வணக்கம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்வாங்க. Viruthunagar ஐ பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உருட்டு பாசி பருப்புக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயங்க. அங்கே ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்றது, நிறைய மில்லிங் அங்கே தான் நடந்துட்டு இருக்கு.
சரிங்க சார். சரி, இப்போ இந்த பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா Viruthunagar உக்கு ஸோ எப்படி சார் வருது? நீங்கள் எங்கே கொள்முதல் பண்ணுறீங்க?
இப்போ நம்ம குழுமல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 months க்ராப்பாக செலக்ட் பண்ணிக்குவோம்.
ஓகே.
மந்த் அண்ட் மந்த். இப்போ வரல ஆக்சுவலாக மகாராஷ்டிரா அந்த லைனில் போனோம்.
ம்.
அக்கல்கோட்டு பார்த்தீங்கன்னா உட்கீர், கருமலா, லாத்தூர், இந்த மாதிரி ஏரியாஸு.
ஓகே. ம்.
இப்போ இந்த சர்க்கிள் இப்போ இந்த மாதம் முடிஞ்சு அடுத்து நம்ம குஜராத் லைன் போவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
வந்து என்ன மாதிரியான Business வாய்ப்பு இதில் இருக்கு நீங்கள் கொடுக்க போறீங்க நீங்கள் மக்களுக்கு? ஓகே.
இது வந்து இந்த மாவாட்டி விற்கிறவங்க, இல்லத்தரசிகள், பட் அதே மாதிரி இந்த B2B கொடுக்கலாம், ஹோட்டல்ஸு, இந்த வடை எண்ணிக்கை பார்க்குறவங்க.
ம். ம். ம்.
பட் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் மட்டும் நம்ம வரவேற்கிறோம்.
சரிங்க சார்.
டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ அவங்க மதுரை மாவட்டம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு மதுரை மாவட்டம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த மதுரை மாவட்டத்தில் அவங்க எத்தனை பின்கோட் கவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல அந்த பின்கோட வாரியாக வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் கேட்குறாங்கன்னா சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க எத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கையும் நம்ம செய்யலாம்.
ஓகே.
இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன ஒரு டிப்ஸ் சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ஐடியா பண்ணுங்க.
ம். சரி.
ஐடியா ஒரு பின்கோட்ல இருக்குன்னா ஒரு பின்கோட்ல மொத்தம் அங்கே கடைகள் எத்தனை இருக்கு, ஹோட்டல்ஸ் எவ்வளோ இருக்கு, அதே மாதிரி வந்து டீ ஷாப்ஸ் எவ்வளோ இருக்கு, இதெல்லாம் போயிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு கேன்வாஸ் பண்ணி ஒரு சர்வே எடுங்க.
ம். ம். சரி. ஓகே. சரி. ஒரு சர்வே சர்வே
சர்வே எடுத்துட்டு
சார், இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ சார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு?
டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த சென்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க மினிமம்ல ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ நட்சத்திராங்கிற பிராண்ட்ல உருட்டு உளுந்து பண்ணிட்டு இருக்கோம், துவரம் பருப்பு பண்ணிட்டு இருக்கோம், பாசி பருப்பு பண்றோம், டபுள் ரோஸ்டட் ரவா பண்றோம், மைதா பண்றோம், கடலை மாவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார். ஓகே. சரிங்க சார். ம். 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 சரிங்க சார். இது எல்லாமே அரை கிலோ 1 கிலோ பாக்கெட்.
ஆமா, அரை கிலோ 1 கிலோ பாக்கெட்ல கிடைக்கும்.
சரி, okay. Hello, welcome back Imran Business Info. இன்னைக்கு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Viruthunagar உங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் அப்படிங்கிற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, உருட்டு உளுந்து, இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா பல்காக வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து, விவசாயிகள்லேருந்து வாங்கிட்டு வந்து ஸோ இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் இவங்க வந்து டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்க போறாங்க. அதாவது அரை கிலோ 1 கிலோ பாக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்க வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா இது எப்படி நீங்க டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்கணும், ஸோ இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும், இதோடைய மார்ஜின் எப்படி இருக்கும், ஸோ எப்படி நம்ம மார்க்கெட் பண்ண முடியும், நிறைய ஃபுல் டீட்டெயிலாக பேச போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் அப்படிங்கிற பிராண்ட் இது வரைக்கும் மார்க்கெட்டுக்கு வரலைங்க, ஃபர்ஸ்ட் டைமா வருது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா உங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துங்க. சின்ன கம்மி இன்வெஸ்ட் பண்றதா ஒரு 50,000 இன்வெஸ்ட் பண்றதால இதை நீங்க பண்ண முடியும்.
அது மட்டும் இல்லாமல் சார் உங்களுக்கு வந்து எல்லா வகையான ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஒரு நீங்கள் ஒரு பிகினிங் ஸ்டேஜில் நீங்கள் இருந்தால் கூட, ஒரு ஃப்ரெஷராக நீங்கள் இருந்தால் கூட, ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் பண்ணி நீங்கள் எப்படி மார்க்கெட் பண்ணணும் எல்லா விஷயங்களும் சார் கண்டிப்பாக ஷேர் பண்ணாங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ மறக்காம சார் அவருடைய நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உடனே கால் பண்ணி இப்போயே உங்கள் மாவட்டத்துக்கு உண்டான டிஸ்ட்ரிபியூஷன் உடனே எடுத்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். சிலைக்கட்டும் விவசாயம், சீர்படுத்தும் நிர்வாகம், உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்வாங்க.
Super sir. Sir இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Viruthunagar அப்படின்னு எடுத்துட்டோம்னா பொதுவாக வந்து இந்த பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, உளுத்தம் பருப்பு, இது மாதிரி நிறைய மில்ஸ் இருக்கு. ஸோ இதை பற்றி கொஞ்சம் பண்ணுங்களேன் Viruthunagar பற்றி.
இப்போ Viruthunagar ஐ பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உருட்டு பாசி பருப்புக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயங்க. அங்கே ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்கிறது, நிறைய மில்லிங் அங்கே தான் நடந்துட்டு இருக்கு.
சரிங்க சார்.
அது இல்லாமல் அது வந்து ஒரு குட்டி ஜப்பான் மாதிரி.
சரி, ஓகே. அப்படிங்களா?
ஆமாம், தொழில்துறைக்கு வந்து அங்கேருந்தா ரோட்டை எல்லா ஊருக்கும் சப்ளை ஆகுது.
ஓகே, சரிங்க சார்.
இன்க்ளூடிங் வந்து நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் நடக்குது, இம்போர்ட் பண்ணி அங்கேருந்து தான் பிரேக் பண்ணி எல்லாம் வெளியில் போகுது.
ம். அப்படிங்களா?
த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாக நான் அங்கே தான் போயிட்டு.
சார் அதிகமாக என்ன சார் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு?
அங்கே ப்ராசஸ் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா உருட்டு உளுந்தம் பருப்பு, பாசி பருப்பு, மசூர் பண்ணுறாங்க.
சரி, ஓகே. மசூர் அப்படின்னா இந்த
ஆமாம் ஆமாம், அந்த தோரம் பருப்புக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் அது ஒரு பருப்பு வகை வருது.
ஓகே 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 ஓகே.
ஆமாம், அது வந்து ஆக்சுவலாக நார்த் ஜோனில் நிறைய விற்பனை ஆகிட்டு இருக்கும்.
சரிங்க சார். இப்போ இந்த பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா Viruthunagar உக்கு ஸோ எப்படி சார் வருது? நீங்கள் எங்கே கொள்முதல் பண்ணுறீங்க?
இப்போ நம்ம குழுமல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 months க்ராப்பாக செலக்ட் பண்ணிக்குவோம்.
ஓகே.
மந்த் அண்ட் மந்த். இப்போ வரல ஆக்சுவலாக மகாராஷ்டிரா அந்த லைனில் போனோம்.
ம்.
அக்கல்கோட்டு பார்த்தீங்கன்னா உட்கீர், கருமலா, லாத்தூர், இந்த மாதிரி ஏரியாஸு.
ஓகே. ம். ம்.
இப்போ இந்த சர்க்கிள் இப்போ இந்த மாதம் முடிஞ்சு அடுத்து நம்ம குஜராத் லைன் போவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். உளுந்தை பொறுத்தவரை 3 months graph தான் அது.
Okay okay. So இப்போ உங்களோட முழு ஃபோக்கஸ் அப்படின்னா உங்களுக்கு வெள்ளை உளுந்து தான், ஒயிட் உளுந்து.
ஆமாம் ஆமாம், முழுசாக வந்து நம்ம உருட்டு உளுந்தும் பாசிப்பருப்பு துவரம் பருப்பு ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
பட் வந்து உங்களுக்கு உருட்டு உளுந்து வந்து ஒரு வால்யூம் பேஸ்டாக பண்ணுறோம். உருட்டு பாசிப்பருப்பு துவரம் பருப்பு வால்யூம் பேஸ்டாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், ஓகே சார். சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரா சார், இந்த பிராண்ட் எப்போ ரெடி பண்ணீங்க, எப்படி இதை உருவாக்குனீங்க? சார் இதோடைய பிளாஸ்பேக் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக அடியன் வந்து ஒரு 10 இயர்ஸாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி சார்.
Then and தேர் வந்து 2007 வந்து நம்ம முத முத ஸ்டார்ட் பண்ணது வந்து கடலை மாவு பண்ணோம்.
ம்.
தென் வந்து ரோஸ்டட் ரவா பண்ணோம்.
சரிங்க.
அப்போ உருட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருந்தது. நம்ம ஆக்சுவலாக வந்து ஒரு ட்ரேட் கன்சர்னில் பண்ணுறப்போ இதை குவாலிட்டியாக வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம்.
ஓகே. ம். ம்.
அப்படிங்கிறனால இப்போ நம்மளே ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணாதான் இதை வந்து ரீச் பண்ண முடியும், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ண முடியும், மக்களுக்கு நல்ல குவாலிட்டி கொடுக்க முடியும்.
சரி, ஓகே.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறாங்க, மாவு கண்டென்ட் இது பண்ணுறதுக்கு.
ம்.
ஆக்சுவலாக அந்த உருட்டுங்கிறத வந்து பிறந்த குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபீட் பண்ணக்கூடிய பொருள் வந்து இட்லி தான் ஊட்டுவாங்க. இது வந்து நம்ம வந்து ரொம்ப சுகாதாரமாக கொடுக்கணும் அப்படிங்கிற Concept ல தான் அதை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்.
ம். சரி, ஓகே.
இது வந்து இந்த உருட்டு உளுந்து வந்து ரொம்ப நம்ம ரசித்து ரசித்து செய்கிறோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதை வந்து பார்த்து பார்த்து போய் விவசாயத்தை நேரடியாக கொள்முதல் பண்ணி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் மெத்தட்லாம் பக்காவாக பண்ணி, இந்த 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 மாதிரி என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இதில் எந்த வித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது.
சரி, ஓகே. ம். ஓகே.
ஓகேவா? தென் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வச்சிருந்தாலும் அதோட மாவு கண்டென்ட் அப்படியே இருக்கும்.
அப்படி இருக்கும்.
ஏன்னா இதில் எதுவும் மிக்சிங்கும் கிடையாது. இப்போ நம்ம இம்போர்ட் மிக்சிங் பண்ணுறது அந்த மாதிரி இதுக்கே நம்ம போக மாட்டோம்.
சரி
குவாலிட்டி தான் நம்ம உயிர் மூச்சு.
சரி, ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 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 உலக்கு போட்டிங்கன்னா 16 கப்பு வந்துருங்க.
ம். அப்படியா?
ஆமாம், 16 கப்ஸ் வரும்.
ம் ம்.
கிரைண்டர்லேருந்தே மாவு பொங்கிரும்.
ஓகே ஓகே, நல்லாயிருக்கும்.
அந்த அளவுக்கு அந்த மாவு கண்டென்ட் நல்லா இருக்கும். ஒன்ஸ் நம்ம இதை வாங்கிட்டாங்க அப்படின்னா வேற ஆப்ஷனே அவங்க சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். சரி சரி, ஓகே.
இதை கேரண்டியா சொல்றோம். இது வந்து இந்த மாவாட்டி விற்கிறவங்க, இல்லத்தரசிகள், பட் அதே மாதிரி இந்த B2B கொடுக்கலாம், ஹோட்டல்ஸு, இந்த வடை எண்ணிக்கை பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 ம். சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் அதான் சார். இப்போ வந்து என்ன மாதிரியான Business வாய்ப்பு இதில் இருக்குது நீங்கள் கொடுக்க போகிறீங்க நீங்கள் மக்களுக்கு?
Business வாய்ப்பு இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் கால் பண்ணுறாங்க. பட் நாங்கள் இப்போ வந்து நம்ம மெயினாக இப்போ B2B தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
பட் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் மட்டும் தான் நம்ம வரவேற்கிறோம்.
சரிங்க சார். ஸோ அப்போ வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு மாவட்ட வாரியாக கொடுக்க போறீங்களா, ஒரு தாலுக்கா வாரியா, இல்லை பின்கோடு வாரியா, எந்த Concept இல் கொடுக்க போறீங்க?
இப்போ மாவட்ட வாரியாக கொடுத்தா தான் மக்களுக்கு கொண்டு போய் செலுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சேர்க்க முடியும். சரி, ஓகே. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம வந்து ஒரு மதுரை மாவட்டத்தில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சார்?
டிஸ்ட்ரிபியூட்டர் இப்போ அவங்க மதுரை மாவட்டம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு மதுரை மாவட்டம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த மதுரை மாவட்டத்தில் அவங்க எத்தனை பின்கோட் கவர் பண்றாங்க அப்படிங்கிறதுல அந்த பின்கோட வாரியா வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே
ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் கேட்குறாங்கன்னா சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க எத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கையும் நம்ம செய்யலாம்.
ஓகே. அதாவது சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் கீழே டிஸ்ட்ரிபியூட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கீழே டீலர்ஸ். ஸோ அப்படி வந்துருக்குறீங்க.
ஆமாம், அதை சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், டிஸ்ட்ரிபியூட்டர், தென் அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பிக்கு போயிடுவாங்க.
ஓகே ஓகே,
பி வந்து சிக்கு சப்ளை கொடுத்துருவாங்க.
சரி, ஓகே சார். இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் நிறைய ஆர்வமாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒருத்தவங்க உங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நான் அந்த ஈஸியான அந்த மார்க்கெட்டிங் டிப்ஸ் கொடுக்க முடியுமா? எந்தெந்த டைப்ல அதை சேல் பண்ண முடியும்? ஆல்ரெடி சொன்னீங்க, இது இருந்தால் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்ல முடியுங்களா அதை பற்றி?
ஆமாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூஷன் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் ஆர்வமாக கேட்குறாங்க சார்.
சரிங்க சார்.
ஆக்சுவலி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து என்னன்னா நிறைய பேர் இனிஷியலாக ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்ட்ரிபியூஷன் கேட்குறாங்க.
ம். சரி, ஓகே.
ஏற்கனவே இருக்கிறவங்களும் கேட்குறாங்க. இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து இப்போ நம்ம உருட்டு உளுந்து, பாசிப்பருப்பு, துவரை எல்லாம் ஒரு 5 5 பேக்ஸ் வாங்குங்க.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஐடியா பண்ணுங்க.
சரி.
ஐடியா ஒரு பின்கோடில் இருக்குன்னா ஒரு பின்கோடில் மொத்தம் அங்கே கடைகள் எத்தனை இருக்குது, ஹோட்டல்ஸ் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி வந்து டீ ஷாப்ஸ் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் போயிட்டு ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு கேன்வாஸ் பண்ணி ஒரு சர்வே எடுங்க.
ம் ம். சரி, ஓகே. சரி. சர்வே சர்வே
சர்வே எடுத்துட்டு நம்ம ஒரு ஹாஃப் கேஜி கொடுங்க, ஹாஃப் கேஜி கொடுங்க.
ம்.
பிகினிங்காக ஒரு 5 5 5 சிப்பம் ஸ்டார்ட் அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வந்துடும்.
ஓகே ஓகே
அதில் ஃபீட்பேக் வர்றப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வரும்.
ஓகே ஓகே
டெஃபினட்டாக சொல்கிறேன், நம்ம இதில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் வர்றப்போ அவங்களுக்கு இந்த 5 சிப்பம் போட்டவங்க வந்து 50 சிப்பம் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
சரி, ஓகே.
ஆமாம்
இப்போ Concept என்னென்னு பார்த்தீங்கன்னா, மளிகை கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, டீ கடைகள், இந்த உளுந்த வடை எங்கே போடுறாங்களோ அந்த மாதிரி இடங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். டீ கடைகள், ஆமாம் ஆமாம். டீ ஷாப்ஸு, ஹோட்டல்ஸ் போதும் போதும்.
ஸோ இந்த மாதிரி இடங்களை ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், ஓரளவுக்கு Business நடந்துருங்கிறீங்க.
ஆமாம், நல்லா நடக்கும், சூப்பராக நடக்கும்.
சரி சார். சார், இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ சார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு?
டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த சென்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க மினிமம்ல ஸ்டார்ட் அப் பண்ணலாம்.
ஓகே,
ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பெரிய இதாக போக வேண்டாம். இப்போ என்னன்னா, இப்போ ஏற்கனவே லைவ்ல இருக்கவங்களுக்கு இது பெரிய விஷயமா இருக்காது. நான் இனிஷியலாக ஸ்டார்ட் அப் பண்றவங்களுக்கு ஒரு 50,000
கண்டிப்பாக. சரி, ஓகே. 50,000 இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட் அப் பண்ணிடலாம்.
சரிங்க சார். இப்போ ஒரு 50,000 ரூபாய்க்கு நான் உங்கள்கிட்ட எடுக்கிறேன் அப்படின்னா, ஸோ என்னோட மார்ஜின் எப்படி சார் இருக்கும்? அதில் ஒரு 50,000 ரூபாய்க்கு எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும்?
இனிஷியல் ஸ்டார்ட் அப் பண்றவங்க வந்து ஒரு 10% மார்ஜின்ல ஸ்டார்ட் அப் பண்ணலாம்.
10%.
10%. இப்போ 50,000 ரூபா போட்டால் ஒரு 5,000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி பண்ணலாம்.
ஸோ இந்த 50,000 ரூபா சரக்கு ஒரே நாள் அழிக்க முடியுங்களா?
மேக்ஸிமம் ஒரு வாரத்தில் அழிச்சிடலாம் சார்.
அழிச்சிடலாம்.
ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும்.
இப்போ ஒரு 50,000ங்கிறது அதிகபட்சங்களா மினிமமாக சொல்கிறீங்களா?
மினிமமாக சொல்கிறேன்,
ஓகே. மேக்ஸிமம் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அவங்களால?
பண்ணலாம் பண்ணலாம்.
Okay okay. அப்போ
மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 50,000ங்கிறது நீங்கள் 50,000 ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
விஷயம் இல்லை.
பட் ஆனால் இது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய அழியக்கூடிய பொருள், அன்றாட தேவையில வந்து அத்தியாவசியமான ஒரு பொருள் இது, இன்றியமையாத பொருள்.
ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பேசிக்காக வந்து இட்லிங்கிறது இன்னைக்கு வேர்ல்டு நம்பர் 1 ஃபுட் அது இட்லி தான்.
ஆமாம் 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 சார். இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உளுந்து இல்லாமல் வேற என்ன வச்சுருக்கீங்க?
இப்போ நம்ம உளுந்து இல்லாமல் பிரதர் இப்போ பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு வச்சுருக்கோம், துவரம் பருப்பு வச்சுருக்கோம், கடலை பருப்பு வச்சுருக்கோம், டபுள் ரோஸ்டட் ரவா வச்சுருக்கோம்.
ஓகே. ம் ம் டபுள் ரோஸ்டர்னா எப்படி சார்? புரியல.
டபுள் ரோஸ்டர்னா ஆக்சுவலாக அந்த ரவா வாங்கி நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம். அதாவது ஹீட் பண்ணி ஒரு சர்டன் டெம்பரேச்சர் நம்ம ஹீட் பண்ணிட்டு அந்த மாய்ஸ்டரை வைப் பண்ணிடுவோம்.
ம் ஓகே. இது இல்லாமல் வேற என்ன வச்சுருக்கீங்க?
வேறு கடலை மாவு பண்ணுறோம். கடலை மாவு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நம்மளே தயாரி பண்ணுறோம்.
அப்படியா?
ஆமாம், இது ரொம்ப ஹைஜீனிக்கலாக ரெடி பண்ணுறோம். இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
சரி சரிங்க சார். இப்போ என்னென்ன குவான்டிட்டியில் கொடுப்பீங்க நீங்கள் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு? இப்போ என்னென்ன சைஸ்? அரை கிலோ இது
இப்போ நம்ம அரை கிலோ 1 கிலோ தான் மேஜராக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. அந்த 5 கிலோ பேக் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இல்லை, அதாவது அரை கிலோ 1 கிலோ இதோட பேக்கேஜ் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 kg வந்துடும்.
அது இல்லை, நான் கேட்குறேன், ஒரு சில பேர் கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, எனக்கு ஒரு 50 ஒரு 5 கிலோ பேக்காக கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களுடைய கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி கேட்பாங்க, 5 கிலோவே கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டால் கொடுக்க முடியுமா பல்கா?
இல்லை, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பிரித்து கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே,
ஆமாம், டிஸ்ட்ரிபியூட்டர் பிரித்து கொடுத்துருவாங்க. ஏன்னா 25 kgங்கிறது டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போயிடுச்சு அப்படின்னாவே அவங்க பிரேக்கப் பண்ணி அந்த செயின் அவுட்லெட் கொடுத்துருவாங்க.
சரி சார். ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அரை கிலோ 1 கிலோ அப்படிங்கிறது பொதுவாக வந்து இந்த குரோசரி ஷாப்பில் ஓடும். அது இல்லாமல் சூப்பர் மார்க்கெட்ல நிறைய வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஹோட்டலில் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு பல்காக தேவைப்படும்.
ஆமாம்,
அரை அரை கிலோ அவங்க வாங்குறதுக்கும் ஒரு 5 கிலோ வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
அதுதான் சார் நீங்கள் கேட்குற எனக்கு கொஷின் புரிஞ்சிருச்சு. 5 கிலோ பேக்குன்னு கிடையாது. இப்போ 5 கிலோ பேக்கோட 30 கிலோ ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 30 கிலோ கொடுப்போம்.
30 கிலோ கொடுத்துட்ருக்கீங்க.
இப்போ இன்கேஸ் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மக்களுக்கு தேவைன்னா ஒரு 10 kgல கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். இப்போ அதுல இந்த நட்சத்திரங்கிற அப்படிங்கிற இந்த பிராண்ட் வந்துடும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், பிராண்ட் இல்லாமல் வராது.
பிராண்ட் இல்லாமல் எதுவுமே இருக்காது. எதுவுமே வராது. ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி டிரான்ஸ்போர்ட் எப்படி அனுப்புவீங்க? இல்லை எனக்கு 50,000 ரூபாய்க்கு அப்படின்னா அது ஒரு பல்க் அமௌண்ட் வருது. இல்லை எனக்கு ஒரு 10 கிலோ மட்டும் போதும், ஒரு 10 கிலோ பேக் பண்ணணும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டாங்கன்னா அது எப்படி அனுப்புவீங்க? அது டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி?
இப்போ உங்க டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட்ல நம்ம கேட்கறச்ச பார்த்தீங்கன்னா அந்த 50,000 அவங்க என்ன கோட் பண்றாங்களோ நம்ம அந்த டெலிவரி கான்செப்ட்ல கொடுத்துடலாம். அங்கே ஸ்பாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துருவோம்.
சரி. ம் ம்.
ஆமாம், சேர்த்துருவோம்.
சரி, ஓகே.
அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ டிரான்ஸ்போர்ட்லாம் எந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்ல அனுப்புவீங்க?
டிரான்ஸ்போர்ட்னா அந்த ஊருக்கு என்னென்ன டிரான்ஸ்போர்ட் போகுதுன்னு பார்க்கணும் சார். பார்த்துட்டு நம்ம அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படியா?
ஆமாம்,
ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பேமெண்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். டேரெக்டாக வர நம்ம பேமெண்ட் பண்ணுறது இல்லை ஜிபே கூகுள் அக்கௌண்ட்டில் பண்ணுறது?
இல்லை நம்ம கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு பண்ணிட்டாங்கன்னா அன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டேஷன் டே அன்னைக்கு நம்ம கம்பெனி அக்கௌண்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த டேவோ இல்லை அதர் டேவோ நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. சரி,
அந்த வெஹிக்கிள் நம்பர் என்ன டிரான்ஸ்போர்ட்டில் போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு அதை பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சார்பிலே டெலிவரி கான்செப்டில் கொடுத்துட முடியும் நம்மளால.
சரி. ஏன்னா இன்னைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கும்போது ஒரு அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், அதுக்கு உண்டான கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை நார்மலாகவே யாருக்கானாலும் கொடுக்க முடியுமா டிஸ்ட்ரிபியூஷன் உங்களால்?
இல்லை, டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. இப்போ அவங்க இனிஷியல் ஸ்டார்ட் அப்பாக இருந்தாலும் சரி, ஒரு 50,000 போட்டு ஸ்டார்ட் அப் பண்ணுற மாதிரி தான் பேசிக்காக நாங்கள் பிளான் செட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
அப்படி பண்ணுறப்போ நம்மளே கைட் பண்ணிடலாம். அடுத்து என்ன பண்ணணும், மார்க்கெட்டிங் டிப்ஸு எப்படி மூவ் பண்ணணும், சாம்பிள்ஸு இதெல்லாம் நம்மளே கொடுத்து சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே. சரி, ஓகே.
அப்போ அதே மாதிரி அந்த 50,000க்கு எந்த அந்த அதுக்கு அந்த ஊருக்கு நம்மளே டெலிவரி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
டெலிவரி கொடுத்து அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்துற முடியும். அவங்களுக்கு டீசென்ட் மார்ஜினும் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
ஓகேங்களா? அப்போ இன்கேஸ் நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு 10 கிலோ பேக் கேட்டாங்க அப்படின்னா அந்த 10 கிலோ பேக் போட்டு ஒரு 5 குண்ட பையா போட்டு பேக் பண்ணி அதையும் நம்ம கொண்டு போய் அந்த ஸ்பாட்டில் சேர்த்துற முடியும்.
ம். சரி, ஓகே. சரி, ஓகே. சார், இன்னைக்கு பேமெண்ட் பண்ணாங்கன்னா என்னைக்கு நீங்கள் அனுப்புவீங்க?
ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நெக்ஸ்ட் டே பண்ணலாம் நம்ம.
ஒரு 2 டேஸ்ல மேக்ஸிமம் 2 days.
ஆமாம், Maximum ஒரு 2-3 டேஸ். ஏன்னா depend upon the area.
Okay okay okay
இப்போ நியர்பை நம்ம இப்போ ஆனால் மெயின் பிரான்ச் நமக்கு Trichy யில் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
okay okay.
அப்படிங்கிறனால இங்கேருந்து நம்ம பண்ணுறனால உங்களுக்கு பக்கத்துலனா அடுத்த நாள் கிடச்சிரும், இல்லைன்னா அதர் டே கிடைக்கும்.
ம். ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you, மிக்க நன்றி.
Thank you sir. Thank you, thank you. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் அப்படிங்கிற இந்த பிராண்டில் நீங்கள் வந்து இந்த துவரம் பருப்பு, உளுந்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சார் நம்பர் வந்து டீலர் வீடியோவில் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ உடனே கால் பண்ணி நீங்கள் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக லான்ச் பண்ணுறாங்க. இது வரைக்கும் இது வந்து எந்த டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது. ஸோ இது நீங்கள் உடனே எடுத்து பண்ணும்போது நல்லா நிறைய உங்களுக்கு வந்து சேல் ஆகும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட் டைம் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறாங்களோ அவங்க ரீச் பயங்கரமாக இருக்கும். இது ஒரு புது ப்ராடக்ட்டுங்க, இது இப்போ லான்ச் பண்ணுறாங்க. ஸோ மறக்காம இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பதில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
வணக்கம். மகிழ்ச்சி மலரட்டும். வாழ்க வளமுடன்.